Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி. cuddalore மக்களவை தொகுதி. ஏற்கனவே cuddalore மக்களவை தொகுதி குறித்து ஒரு வீடியோலாம் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம் இதே தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில். ஆனால் இப்போது இறுதிக்கட்ட இந்த தேர்தல் பிரச்சார வேலையில் முந்துவது யார் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்துடலாம். திமுக கூட்டணியில், அதாவது இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் சார்பாக யார் போட்டியிடுறாங்க அப்படின்னா vishnu prasad. இவர் வந்து ஆரணி தொகுதியுடைய sitting mp. அவருக்கு வந்து ஆரணி தொகுதியில் இந்த முறை சீட்டு கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் திமுகவே அங்கே நேரடியாக களமிறங்குவதன் காரணமாக அவர் வந்து தொகுதி மாறி நின்னார். அது மட்டும் இல்லாமல் டெல்லி தலைமையில் அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தின் காரணமாக எப்படியாவது மயிலாடுதுறை இல்லைனா வந்து cuddalore தொகுதியை வந்து வாங்கிடணும்னு சொல்லிட்டு டெல்லியிலேயே ரூம் போட்டு படுத்து கிடந்து கிட்டத்தட்ட ஒரு வழியாக சீட்டையும் வாங்கி போய் cuddalore தொகுதியில் வந்து நின்றுட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு தொகுதியும் ஒரு ரவுண்டு வந்துட்டார். ஆனால் என்னதான் vishnu prasad அவர்கள் வந்து cuddalore தொகுதியில் நின்றாலும் கூட அங்குள்ள சில வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்ம தொகுதியே கிடையாது, வேறொரு தொகுதியிலிருந்து வந்து இல்லை இங்கே நிற்கிறாரு அப்படிங்கிற ஒரு பார்வையை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனால் அதே வேளையில் ஒரு வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் வந்து vishnu prasad அவர்கள் பேசும்போது எம்ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் சி வி கணேசன் போன்ற அமைச்சர்களை மேடையில் வைத்துக்கொண்டே ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தார். என்ன அப்படின்னா, இந்த கல்யாணத்தில் மாப்பிள்ளை நான் தான், இந்த சட்டை போட்டிருக்கிற சட்டை அப்படிங்கிறது வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களுடையது. ஸோ அவருக்கு வந்து நான் ஃபுல்லாக கட்டுப்படுறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து இந்த மாவட்ட திமுக நிர்வாகிகளிடமும் திமுக மாவட்ட செயலாளர்கள் மூத்த அமைச்சரிடமும் நான் ஒப்படைக்கிறேன். என்னையே வந்து அவங்கள்ட்ட நான் ஒப்படைச்சிட்டேன், அவங்க தான் எல்லாமே பார்த்துக்குவாங்க, அவங்க தான் எல்லாமே செய்வாங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருந்தார் vishnu prasad அவர்கள். ஆனால் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக vishnu prasad அவர்களின் மைத்துனர் மற்றும் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய மாநிலங்களவை உறுப்பினர் அன்புமணி அவர்கள் வந்து thangar bachan அவர்களை வந்து அறிமுகப்படுத்தி அவருக்கான தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து ஆதரவு திரட்டி பேசும்போது அவர் விஷயத்தை ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். என்ன அப்படின்னா, மாப்பிள்ள நீங்கள் நிற்க வேண்டியது வந்து ஆரணி, இது வந்து உங்களுக்கான இடம் கிடையாது. இங்கே cuddalore இல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியோட மாப்பிள்ள thangar bachan தான், உங்களுக்கு இங்கே வேலையே இல்லை, நீங்கள் ஆரணியில் நின்றுருக்கணும், அதை விட்டு களை மாறி நிற்கிறீங்க, கல்யாண மண்டபம் மாறி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் மச்சானுக்கும் மச்சானுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வார்த்தை போர், மாறி மாறி அங்கங்கே பேட்டி அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி பிரச்சார கூட்டங்களில் வார்த்தை போர் வந்து முற்றி போயிட்டே இருந்தது. ஆனால் இதையெல்லாமே தாண்டி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கள நிலவரம் என்பதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். cuddalore மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இது என்னென்ன தொகுதிகள் அப்படின்னா பண்ருட்டி, திட்டக்குடி, விருத்தாச்சலம், நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி, cuddalore ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நான்கு வந்து திமுக கைவசமும், இரண்டு வந்து அதாவது பண்ருட்டி வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறாரு. விருத்தாச்சலம் தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரசின் எம்ஆர்ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து அங்கே சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆறு தொகுதிகளுமே திமுக கைவசம் இருப்பது வந்து திமுக கூட்டணி கைவசம் இருப்பது என்பது திமுகவுக்கு, அதாவது vishnu prasad அவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையுது. ஆனால் அதையெல்லாமே தாண்டி அவர் தன்னையே கொண்டாந்து ஒப்படைச்சிட்டாரு, எப்படியாவது ஜெயிக்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களிடமும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன் அவரிடம் வந்து சொன்னதன் காரணமாக அவங்களும் வந்து பயங்கரமாக பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு வராங்க. ஸோ ரெண்டு பேர்த்தோட மாவட்டமும் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. ரெண்டு பேருமே அவங்க கடலூரில் வந்து மாவட்ட செயலாளர்கள். ஸோ அதை தாண்டி மூத்த அமைச்சர்களாக இருக்காங்க. ஸோ ஒரு பரபரப்பாக வந்து வேலையை பார்த்துட்டு வராங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பாமக பாமகவின் சார்பில் யார் போட்டிடுறாங்க அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இயக்குனர் thangar bachan அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். இவர் நடிகர், எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர், ஒளிப்பதிவாளரும் கூட. அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல நல்ல படங்களை வந்து எடுத்தவர். குறிப்பாக cuddalore, அரியலூர் இந்த பகுதி பண்ருட்டியை மையப்படுத்தி நல்ல படங்களெல்லாம் எடுத்தார். என்னென்ன படங்கள் அப்படின்னா அழகி, தென்றல், சொல்ல மறந்த கதை, கருமேகங்கள் கலைகின்றன போன்ற படங்களை வந்து இயக்குனவர் தான் thangar bachan அவர்கள். சினிமா துறையில் இவருக்குன்னு ஒரு நற்பெயர் இருக்குது. இவர் மாதிரி ஒரு யதார்த்தமான படைப்பாளியை வந்து நீங்கள் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுலாம் வந்து இவரை பாராட்டி தள்ளினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எப்போவுமே தமிழர்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ்நாடு நலன் சார்ந்தும் தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமை சார்ந்தும் பயங்கரமாக பேசக்கூடியவர். அவருக்குன்னு கிடைக்கிற அந்த பொது மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் வந்து இருக்குது, இதை தீர்க்கப்படாமல் இந்த கட்சிகள்லாம் என்ன செய்கிறது அப்படிங்கிறத ஒரு ரீதியில் ஒரு சாட்டையை சுழற்றினவர் தான் thangar bachan அவர்கள், திரைப்பட இயக்குனர். ஆனால் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வந்து cuddalore மக்களவை தொகுதியில் வந்து போட்டியிடுகிறார். முதல் முறையாக அவர் வந்து அரசியல் களத்தில் வந்து தொகுதியில் போட்டியிட்டாலும் கூட, ஆனால் அவர் வந்து பல்வேறு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய எழுத்துக்கள் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை வந்து குறிப்பாக வந்து பேசினவர். ஸோ அவருக்கும் இங்கே வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினரும் எப்படியாவது thangar bachan அவர்களை வந்து ஜெயிக்க வச்சிடணும், நம்மளுடைய மண்ணுக்காரரு, பண்ருட்டியை சேர்ந்தவர், எப்படியாவது அவரை ஜெயிக்க வச்சு டெல்லிக்கு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாமகவினரும் கடுமையாக வேலை செய்கிறாங்க. ஆனால் அதையெல்லாமே தாண்டி அதிமுக பக்கமும் இங்கே வந்து ஒரு ஓட்டு வங்கி உள்ள ஒரு மக்களவை தொகுதி. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முன்னாள் அமைச்சரான எம் சி சம்பத் அவர்கள் வந்து cuddalore மாவட்ட செயலாளர் இருக்கிறார். கிட்டத்தட்ட பத்து வருஷம் தொழில்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். அதற்கு அடுத்ததாக இன்னைக்கு வந்து பார்க்க போகணும் அப்படின்னா அருண்மொழித்தேவன், cuddalore மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழித்தேவன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக அங்கே சிதம்பரத்தில் வந்து அதிமுக வேட்பாளர் ஜெயிக்க வைக்கணும்னு போராடிட்டு வராரு. இங்கிட்டு எம் சி சம்பத் கீழே வந்து இந்த தொகுதி வர்றதன் காரணமாக தேமுதிக வேட்பாளராக போட்டியிடுகிறார். கூட்டணியில் யார் அப்படின்னா sivakozhundhu. இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் போட்டியிட்டு பண்ருட்டி எம்எல்ஏவா ஆனார், சட்டமன்றம் போனார், அஞ்சு வருஷம் இருந்தார். தற்போது தேமுதிக மாவட்ட செயலாளராகவும் வலம் வர்றாரு. ஏற்கனவே பண்ருட்டி மற்றும் அதனை ஒட்டிய விருத்தாச்சலம் பகுதியில் இவருக்குன்னு ஒரு நன்மதிப்பு வந்து இருக்கு. இவர் கொஞ்சம் அந்த பகுதியில் ஒரு அறிமுகமான நபர். பட் மக்களை தொகுதி அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான இடங்களுக்கு போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நிற்கிறாரு. ஆனால் அதையெல்லாமே தாண்டி அதிமுகவுடைய வாக்குகளும் தேமுதிகவுக்குன்னு cuddalore மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கணிசமான வாக்குகளும் நம்மளே வந்து நிச்சயமா கரையேத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு தெம்போட வலம் வர்றாரு sivakozhundhu. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் manivasagam அப்படிங்கிறவர் வந்து இங்க போட்டியிடுறாரு. இவர் வந்து ஒரு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். பல ஆண்டு காலம் ஆசிரியர் பணியில் இருந்து தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்று தற்போது வந்து அரசியலுக்கு வந்து வந்திருக்கிறாரு. முதல் முறையாக அரசியல் களத்தில் வந்து போட்டியிடுகிறார். ஸோ இவருக்கு நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி முழுக்க எப்படியாவது இந்த முறை வந்து ஒரு நல்ல ஓட்டை வந்து வாங்கிடணும். போன முறை வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சித்ரா அப்படிங்கிறவங்க வந்து போட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வாங்கின வாக்கை விட கொஞ்சம் கூடுதலாக ரெண்டு மடங்கு அதிகமாக எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்குள்ள நாம் தமிழர் கட்சியினர் வந்து கடுமையாக வேலை செய்கிறத நம்மளும் களத்தில் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் manivasagam அவர்கள் எப்போது என்டிகே சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாரோ அன்னையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் தொகுதியை வந்து ஒரு ரவுண்டே வந்து முடிச்சிட்டாரு. இப்போ இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக ஈடுபட்டு வர்றாரு. ஆனால் இதையெல்லாமே தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் thangar bachan அவர்களை ஆதரித்து cuddalore மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை அப்படின்லாம் சொல்லி பாட்டு பாடி கலாய்ச்சது வந்து பார்த்தீங்கன்னா vishnu prasad அவர்களை வந்து ரொம்பவே உஷ்ணப்படுத்தியிருக்கான், ரொம்பவே கோவப்படுத்தியிருக்கான். என்ன ஒரு தேர்தலுக்காக அப்படிலாம் பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் சொந்தமும் கிடையாது பந்தமும் கிடையாது, இங்கே வந்து thangar bachan தான் thangar bachan தான் ஜெயிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கடுமையாக வேலை பார்க்குறாங்க. பாமக மாவட்ட செயலாளர் இருந்து ஒன்றிய செயலாளர் இருந்து நகர செயலாளர் வரைக்கும். ஆனால் என்னதான் இருந்தாலும் thangar bachan அவரிடம் வந்து பெருசாக கரன்சி இல்லாதனால கொஞ்சம் பிரச்சாரத்தில் வந்து சுணக்கம் காட்டப்படுவதாக ஒரு தகவல். ஆனால் அதே சமயம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிளி ஜோசியம்லாம் வந்து போய் பார்த்தாரு. கடைசியில் கிளி ஜோசியம் எப்படி நீங்கள் பார்க்கலாம் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியரெல்லாம் தூக்கி சிறையில் வச்சாங்க. அப்புறமேல் விடுதலை ஆனார். இது மாதிரி அப்புறம் குடுகுடுப்புக்காரர்கிட்ட வந்து போய் எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் அருள்வாக்கெல்லாம் கேட்டார் thangar bachan அவர்கள். ஸோ தொடர்ந்து எளிய மக்கள்கிட்ட எல்லாத்துட்டையுமே வந்து போய் வாக்கு சேகரிச்சுட்டு வராரு. எப்படியாவது இந்த நம்மளை என்னை ஜெயிக்க வைங்க, உங்களுக்காக நான் பேசுகிறேன், உங்களுக்காக பேசாமல் நான் யாருக்காக பேச போகிறேன், அதிகாரம் நம்ம கையில் கிடைச்சாதான் நமக்குன்னு இந்த மாவட்டத்துக்குன்னு இந்த மக்கள் தொகுதிக்குன்னு ஏதாவது செய்ய முடியும் அப்படிங்கிற ரீதியில் வந்து அவர் cuddalore மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையான என்எல்சி இந்தியா நிறுவனத்தின் பிரச்சனையை வந்து தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார். அது மட்டும் இல்லாமல் என்எல்சி நிறுவனத்துக்கும் நிலம் கொடுந்தவங்களுக்குமான அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமமாக போய் பேசுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஒரு பலமாக இருக்குது. ஏற்கனவே இந்த என்எல்சிக்கு எதிராக பல போராட்டங்களை முன்னெடுத்தது பாமக. ஸோ இதன் காரணமாக போன முறை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட கோவிந்தராஜன் அவர்கள் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எழுபதாயிரம் வாக்குகள் கிட்ட வந்து வாங்கியிருந்தார். ஸோ இந்த முறை அதை விட்டுறவே கூடாது, நிச்சயமாக வெற்றி பெற்றே ஆகணும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினர் கடுமையாக வேலை செய்கிறாங்க. ஆனால் அதே சமயம் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் தன்னுடைய மகன் கதிரவன் அவர்களை வந்து இந்த முறை வேட்பாளராக்கி டெல்லிக்கு தன்னுடைய பையனை வந்து எம்பி ஆக்கி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்டார்.
ஆனால் தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்பியான டிஆர்விஎஸ் ரமேஷ் அவர்கள் மீது கடும் அதிருப்தியும் தொகுதி மக்களுக்கு வந்து அவர் மீதான கோபங்களும் வந்து இருந்ததன் காரணமாக இந்த முறை காங்கிரஸ் ஒதுக்கிடலாம், தேவையில்லாமல் நின்று தோற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களும் நைஸாக காங்கிரஸுக்கு தள்ளிட்டாரு. ஆனால் இருந்தாலும் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் சி வி கணேசன் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் உத்தரவிட்டது என்ன அப்படின்னா, இந்த தொகுதியை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது, திமுக வந்து ஐந்து முறை ஜெயித்த தொகுதி, அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் வந்து ஏழு முறை போட்டியிட்டு ஜெயிச்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து இந்த தொகுதியை மிஸ் பண்ணிடக்கூடாது, நமக்கு ஒரு நமக்குன்னு ஓட் பேங்க் வந்து பலமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி மிஸ் பண்ணிடக்கூடாது, கடுமையாக நீங்கள் வேலை செய்யுங்க, vishnu prasad அவர்களை ஜெயிக்க வைக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டதன் காரணமாக ஸோ எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களும் சி வி கணேசன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வைட்டமின் பாக்களை வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக தொண்டர்களுக்கு வந்து இறக்கிட்டு வராங்களாம். இன்னொரு பக்கம் அதிமுக பக்கம் எம்சி சம்பத் அவர்களும் தன்னுடைய வெயிட்டை காட்டணும், ஓரளவு நல்லா ஓட்டை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு sivakozhundhu அவர்களுக்காக சில இடங்களில் வந்து பிரச்சாரம் வந்து செஞ்சுட்டு வராரு. cuddalore மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்தை வந்து சுற்றுச்சூழல் ரீதியாக உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா கடல் வளம், நிலக்கரி வளம், விவசாய வளம் அப்படின்னு சொல்லிட்டு பல வளங்கள் இங்கு வந்து இயற்கையாகவே cuddalore மாவட்டத்துக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கிற இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மிடில் அளவில் தான் இருக்குது. ஸோ இது வந்து அந்த மக்களுக்கு ஒரு பெரும் பாதிப்பாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்எல்சிக்கு நிலம் கொடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உரிய இழப்பீடு கொடுக்கறதில்ல, அவங்களுக்கு குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை போட்டு கொடுக்கறதில்ல, உள்ளூர் மக்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வேலை இல்லை, வட மாநிலத்தவர் வந்து அதிகமாக அந்த என்எல்சி நிறுவனத்தில் போய் வந்து வேலை செய்கிறாங்க. இப்படிங்கிற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே வருது. ஸோ இதையெல்லாமே கருத்தில் கொண்டு அந்த பகுதி மக்கள் வந்து யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து ரொம்பவே முன்வைக்கப்படுது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்போது vishnu prasad அவர்களுடைய கை தான் சற்று ஓங்கி இருக்குது. ஆனால் அதே சமயம் பின்னாடி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் thangar bachan அவர்களும் வந்து தன்னுடைய மாம்பழம் சின்னத்தை வந்து வேகமாக கொண்டு போய் மக்களை சேர்த்துட்டாரு. ஏற்கனவே நிறைய முறை cuddalore தொகுதியில் மாம்பழ சின்னம் போட்டியிட்டார் தான். ஆனால் இருந்தாலும் கிட்டத்தட்ட டஃப் ஃபைட்டை கொடுத்து அவரும் வந்து ஒரு வெற்றி கோட்டை தொடர நிலைமையில தான் இருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இங்கே வந்து காங்கிரஸா பாமகவா அப்படிங்கிறதான் வந்து கள போட்டியாக இருக்குது. அதற்கு அடுத்ததாக அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் வந்து வேகமாக ஓட்டு வேட்டையில் வந்து ஈடுபட்டு வராங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த cuddalore மக்களவை தொகுதி யாருக்கு என்று. நன்றி, வணக்கம்.